வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. விவசாய பூமி தாங்க. பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டரில் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. செம்மண் பூமி, ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 20 லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு 3 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட PSR property சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. 4 லட்சம் 5 லட்சம் அப்படிலாம் ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 20 லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவே பார்த்தா தெரியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். சுத்தமான செம்மண் பூமி, நிலத்தடி நீர் மட்டும் மேலாப்பிலே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஃபுல்லாகவே இந்த ஏரியாவை சுற்றியுமே உங்களுக்கு விவசாயம் தாங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, இது மாதிரி எல்லா வகையான விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. கொடைக்கானல் ரோடுல அமைஞ்சிருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 3 ஏக்கர் தான் இருக்குது. நிறைய வீடியோஸில் பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் 20 ஏக்கர் இது மாதிரிலாம் இருக்கும். பிரித்து தர மாட்டேன்ட்டு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா வெறும் 3 ஏக்கர் தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாகவும் இருக்குதுங்க. தோட்டமெல்லாம் பாருங்கள், தென்னந்தோப்பில் பக்கத்தில் இருக்குது. நல்ல வருமானம் வர வகையில் நீங்கள் இந்த இடத்த பராமரித்து வருமானம் வர வகையில் செட் பண்ணிக்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.